எங்க போவ? ஈழத்துல அடிச்சு விரட்டுனா இன்னொரு தாய் நிலம் உனக்கு, அது உன் தாயின் நிலம் என்பது கூட உனக்கு தெரியாது. ஏதோ தேவையில்லாம ஏதோ பேசிக்கிறான் ஈழம்ன்ற. அங்க அடித்து விரட்டினான், அகதியாக வந்து நிற்கிறாய் என்று ஒரு காணொலி பார்ப்பாய். ராமேஸ்வரம் முகாமிலே 17 ஆண்டுகளாக இருக்கிறேன், எனக்கு இந்த நாட்டில் ஒரு உரிமையும் தரவில்லை என்று ஒருவன் ஆளுகிறான் முட்டிக்கால் போட்டு மாவட்ட ஆட்சியருக்கு முன்னாடி. அகதியாக நிற்கவாவது உனக்கு ஒரு இடம் இருக்கு. ஆனால் இங்கிருந்து விரட்டினால் நீ எங்கு போவாய் என்பதை எண்ணிப்பார். என்னோடு நிற்பாய், உறுதியாக நிற்பாய். இது மண்ணல்ல என் மக்களே, நம் தாயின் மடி என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைப்பதனாலேயே இந்த மனிதர்கள் இந்த பூமியை மதிப்பதில்லை என்கிறார் ஐயா வைரமுத்து அவர்கள். இது நீ உனக்கு காலுக்கு கீழே மிதிபடுகிறதுனாலேயே இதன் மதிப்பு உனக்கு தெரியல. இது உலகில் பல கோடிக்கணக்கான உயிர்களின் தாயடா இந்த பூமி. நீ பார்க்கிற எல்லாவற்றையும் தந்த பெரும் இயற்கையின் பெரும் தாயடா இவள். இறை மாதா, இறை மாதா இந்த பூமி. இவன் வருவான், மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் என்பான், நிலக்கரி என்பான். உனக்கு தெரியுமா நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எடுக்கிற இடம் யாரது? யாருடையது? நமது சொந்தம். நம்முடைய தாத்தா ஜம்புலிங்க முதலியாரின் சொந்த நிலமடா. 500 ஏக்கர், 500 ஏக்கர் இந்த நாட்டிற்கு அருங்குடையாக கொடுத்தவன் நம் தாத்தா. பெருமையோட நிமிரடா. ஜம்புலிங்க முதலியார் கொடுத்த 500 ஏக்கர். கிணறு தோண்டுகிறார், கருப்பு கருப்பா ஏதோ வருகிறது. அன்றைய ஆட்சியில் இருந்த நண்பன் தாத்தா காமராஜ் கிட்ட வந்து, காமராஜ் இது என்னன்னு பாரு, ஏதோ கருப்பா வருத. ஆய்வு செய்கிறார்கள், நிலக்கரி. அதை நம்மிடத்தில் இருப்பதை விட அரசாங்கத்தில் இருப்பது நல்லது, அது நாட்டுக்கு மக்களுக்கும் பயன்படும் என்று நேருவிடம் போய் ஒப்படைக்கிறார்கள். அப்படிதான்டா நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் வருது. தனி சொத்தை பொது சொத்தாக்கிய பெருமகன் நம்முடைய தாத்தா ஜம்புலிங்க முதலியார் அவர்கள். உனக்கு தெரியுமா, நம்ப முடிகிறதா? அந்த பெருமகனுக்கு அந்த இடத்தில் சிலை என்று போராடிய மகன் நான். போராடி சிலை வைக்க வைத்தவன் நான். ஆனால் அந்த சிலையில் தமிழில் ஒரு எழுத்து கிடையாது, இந்தி இங்கிலீஷ்ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஏன் போராடல? இன்னி போராடி பையன்ல வந்து பேத்துட்டு தூய தமிழ்ல கல்வெட்டு வைக்கிறதை தவிர வேற வழி கிடையாது. எவ்வளவு நாளைக்கு போராடிட்டே இருக்கிறது? அதற்கு பிறகு அந்த இடத்தில் இதுவரை 65,000 ஏக்கர் எடுத்துக்காண்டா. 500 ஏக்கர்ல தொடங்கி 65,000 ஏக்கர்.
விளைநிலத்தை விட்டு வாழ்விடத்தை விட்டு வெளியேறி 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 என்ன சொல்றான்? உங்களுக்கு வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை, வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை, வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை. இதை நம்பி நம்பி இடத்தை கொடுத்து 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 அகதியாக வெளியேறியவர்கள் நமது மக்கள். இன்னைக்கு நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின் உற்பத்தி அந்த நிலையத்திலே வேலை பார்ப்பவன் எத்தனை பேர் நம்மவன், எத்தனை அதிகாரி உயர் பதவியில் இருப்பவன்? 299 பேர் வேலைக்கு ஆள் எடுத்தார்கள். ஒருவன் கூட தமிழன் இல்லை. நிலம் என்னது, வளம் என்னது, நாடு என்னது, வேலை எவனுக்கு அது? இதாண்டா அங்க இருக்கிற நிலைமை. இதான் அந்த வீட்டின் மேற்கூரையை பார், சூரிய ஒளியில் மின் தகடு. இது மாதிரி ஒவ்வொரு வீட்டின் மேற்கூரை, இந்த பேருந்து நிலையம், இந்த கழிவறை, அரசு கட்டிடங்கள், சாலையின் நடுவால இருக்கிற டிவைடர், எல்லாவற்றிலும் நீ இந்த சூரிய ஒளியின் மின்தகடை போட முடியாதா? விளைநிலத்தை பறித்து போட்டா எண்ணூறு கமுதியிலே 5000 ஏக்கர் 4100 கோடி தான் அதானி முதலீடு செய்தது. என் மக்களிடத்திலே சொன்னது என்ன? வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு. நான் போராட போகிற போது என்னையும் என் தம்பி தங்கைகளையும் சீமான் எங்கள் பொழப்பிலே மண்ணள்ளி போடுகிறான் என்று திட்டினார்கள் என் மக்கள். இதே போலதான் இன்று கத்தினேன். இன்றும் எங்களை பார்த்தால் இவர்களுக்கு வேற வேலை இல்லை, இவர்கள் இதே வேலை. ஆம், வேற வேலை இல்லை. என் மண்ணை என் மக்களை நேசிப்பது, காப்பது, அவர்களுக்காக வாழ்வதை தவிர எங்களுக்கு வேற வேலை கிடையாது. ஏன் எனக்கென்ன என்று விட்டுட்டு போக முடியாது. ஏனென்றால் எங்கள் முன்னவர்கள் அப்படி இல்லை. எங்கள் உடலில் ஓடுகிற குருதி அப்படி சோரம் போய் சமரசம் செஞ்சு ஓடுகிற ரத்தம் இல்லை. எங்களை உருவாக்கிய தலைவன் நாமல் செத்தாலும் சரி நம் இனம் வாழ வேண்டும் என்று போராடிய புரட்சிக்காரனின் பிள்ளைகள் நாங்கள். கடைசியாக கமுதியில் என்ன நடந்தது? 4100 கோடி தான் அதானி முதலீடு செய்தார். 4100 கோடி இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள்ட்டே முதலாளிகள்கிட்ட இல்லையா? கடைசியா என்ன நடந்தது? வாட்ச்மேன் வேலை, காவலர், வாயில் காவலர் வேலை கொடுத்தான். இந்த வேலை வாய்ப்பு கேட்கும் போது காதிலே தேனை ஊற்றுவார்களா என் உடன் பிறந்தவனே? வாயிலே தேனை ஊற்றினாலும் நீ சப்பி சாப்பிடுவாய், காதிலே ஊற்றினால் என்ன பண்ணுவாய்? காதிலே ஊற்றுவார்கள். வேலை, வளர்ச்சி, டெவலப், டெவலப். யாருக்கானது? யாருக்கான டெவலப்? யாருக்கான வளர்ச்சி? யாருக்கான வளர்ச்சி? அரிட்டாப்பட்டியிலே அங்க போராட அனுமதி தரல, இங்கேயும் தரல. உங்க தீர்மானம் போட்டிருக்கு. அதையும் மீறி புயல், பெரும் மழை, அதையும் மீறி நீ போராடுகிறியே என்று சொன்னார்கள். ஏன் இந்த போராட்டத்தை ஒரு அடையாள போராட்டமாக தொடங்க காரணம் என்னவென்றால், என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அருமை சொந்தங்களே, எங்கள் நிலத்தின், எங்கள் வளத்தின், எங்கள் இடத்தின் முக்கியத்துவத்தை, நாங்கள் போராடுவதின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகவே அரசின் தீர்மானத்தையும் தாண்டி இந்த நிலத்திலே நிற்கிறோம். உங்கள் தீர்மானத்தை ஏற்கிறோம், ஏற்கிறோம். ஆனால் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்தால் மதிக்கிறோம், நம்புகிறோம். ஏனால் பல தீர்மானங்கள் வெற்றி தீர்மானமாக இருந்ததால் நாங்கள் நம்பி ஏமாற தயாராக இல்லை. இம்முறை ஏமாற தயாராக இல்லை. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கிறீர்கள். அங்கே விவாதத்தை தொடங்குங்கள். இந்திய நாட்டை ஆளுகிற ஒன்றிய அரசிடம் உறுதியை பெறுங்கள். வேதாந்தாவுக்கு கொடுத்த ஒப்பந்தத்தை திரும்ப பெறுவோம், இந்துஸ்தான் சிங்க் லிமிடெடுக்கு நாங்கள் கொடுத்ததை திரும்ப பெறுவோம் என்று. நீ பெறல, நீ பெறல, எத்தனை அரச கூட்டி வா, எத்தனை ராணுவத்தை திரட்டி வா, எங்களை தாண்டி தான் எங்க தாய் நிலத்துல நீ ஒரு கல்ல மண்ணை எடுக்கணும். இந்த முன்னாடி இருக்கிறவன் தான் நினைச்சுக்கிட்டு இருக்காத, நினைச்சு கூட்டுன்னு வச்சுக்க நீ ஸ்தம்பிச்சு போயிருவ. நீ என்னை கட்டுப்படுத்த முடியாது. எங்கள் நிலத்தில் ஒரு பிடி மண்ணை அந்நியன் என் அன்னையின் மடியிலே, என் தாயின் மடியில் இன்னொருவன் தலை வைத்து படுப்பதா, அதை தடுத்தாக வென்று போராடிய புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள். தாயிடம் காக்க செத்து விழுந்த மான மறவர்களின் வாரிசுகள் பேரனும் பேத்திகளும். எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என்னோடு வா என்று அறைகோள் விட்டு அழைத்த மாமன்னர் மருதிருவர்களின் பேரனும் பேத்திகளும் நாங்கள். கணவன் இறந்த பிறகு கைம்பெண்ணாக வீட்டிலே இருக்காமல் படை திரட்டி போரிட்டு இழந்த நிலத்தை மீட்ட மானமரத்தி வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியாரின் பேரனும் பேத்திகளும் நாங்கள். உன் துப்பாக்கியின் தோட்டாக்கள் என் ஆட்டு புழுக்கைக்கு சமமடா என்று முழக்கமிட்ட அழகுமுத்துக்கோனின் வாரிசுகள் அவனுடைய பேரனும் பேத்திகள். பண்டார வன்னி எனும் பெரும்பிடுகு முத்தரையனும் தீரன் சின்னமலை என்ற பெரும்பாட்டனும் போரிட்டு மாண்டம்மன். எதற்காக? இந்த நிலத்தில் வெள்ளையன் ஒரு பிடி மண்ணை தொடக்கூடாது என்று. அதேதான் அவன் பிள்ளைகள் இந்த நிலத்தில் இந்த கொள்ளையன் ஒரு பிடி மண்ணை கூட தொடக்கூடாது என்பதற்காக நிற்கிறோம்.
அவர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள், அவர்கள் பிள்ளைகள் அரசியல் களத்திலே அறிவாயுதம் ஏந்தி நிற்கிறோம். எங்கள் பாட்டன்கள் ஏந்திய வேலுக்கும் வாளுக்கும் விட இல்லாத வலிமை இந்த பிள்ளைகள் ஏந்துகிற சொல்லுகளுக்கு இருக்கிறது. வேலுக்கு இல்லாத வலிமை எங்கள் சொற்களுக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஆட்சியாளர்கள் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும்.